பத்தாம் தேதி வீரபாண்டி பகுதியில் மின்தடை அறிவிப்பு ரத்து என ஒன்பதாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் தேனி என்ஆர்டி சாலையில் உள்ள மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலக செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தேனி அருகே வீரபாண்டியில் உள்ள துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் காரணமாக வீரபாண்டி துணை மின் நிலையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வருகின்ற பத்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின்தடை என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது நிர்வாகத்தின் காரணமாக அறிவிக்கப்பட்ட மின்தடை ரத்து செய்யப்பட்டுள்ளது என்றும் மின்தடை மேற்கொள்ளப்படும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தேனி என்ஆர்டி சாலையில் உள்ள மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது.